kamarajar ஐயாவுக்கு அரசு அதிகாரிகளை குறை சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. அதுவும் போலீஸ் அதிகாரிகளை குறை சொன்னால் பயங்கர கோவப்படுவாங்க. காரணம், kamarajar ஐயா சொல்கிற விஷயம், அந்த காலங்களில் ஊர்காட்டில் காவக்காரன் ஒருத்தன் இருப்பான். காவக்கார குடும்பம்னே அது ஒரு பெரிய கௌரவம். அந்த ஊரில் உள்ள அத்தனை பேரும் பகலில் வேலையை முடிச்சுட்டு ராத்திரி தூங்கும்போது தான் இந்த காவக்காரனோட வேலை அதிகமாகும். ராத்திரி முழுக்க அந்த ஊரை மட்டும் இல்லைங்க, அந்த ஊரில் உள்ள விவசாயம் பண்ணுற அத்தனை பேரையும் அவன் பாதுகாத்தானே. அவன் நிம்மதியாக தூங்காமல் ராத்திரி பூரா சுற்றி வந்தா தான் நாமெல்லாம் நிம்மதியாக தூங்க முடியும்னே. இந்த எண்ணம் kamarajar ஐயா மனசில் ஆழமாக இருந்ததுனால போலீஸ் அதிகாரிகள் தான் காவல் தெய்வம்னே. அந்த காலங்களில் ஊரில் ஒரு குடும்பம் இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஊரில் 1000 குடும்பம் இருக்குன்னே. அவங்கெல்லாம் ராத்திரி பகலாக நிம்மதியாக தூங்காமல் வேலை பார்த்தாதான் நாம் நிம்மதியாக தூங்க முடியும்னே. அதனால காவல் அதிகாரிகளை பற்றி குறை சொல்கிறது காவல் தெய்வத்தை குறை சொல்கிறதுன்னு kamarajar ஐயா ரொம்ப கோபமாக சொன்னாங்க. உண்மைதாங்க. ஒரு போலீஸ்காரர் வீட்டில் கேட்டு பாருங்க, அவரோட வாழ்க்கையை சொல்லுவாங்க, அவங்களோட கண்ணீர் கதையை சொல்லுவாங்க. 24 மணி நேரம் வேலை தான். எப்போவாவது ஓய்வு நேரங்களில் தான் வீட்டுக்கு வருவாங்க. அதுவும் ரொம்ப ரேர் தான். திடீர்னு டியூட்டின்னு கூப்பிட்டா உடனே போயாகணும். காவல்காரங்க, அதாவது நம்ம போலீஸ்காரங்க என்றைக்குமே நம்ம நண்பர்கள் தாங்க. இந்த காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிற அந்த வார்த்தை கூட kamarajar ஐயா சொல்கிற விஷயந்தான். அட காவக்காரன்னா நம்ம நண்பன்னே அப்படின்னு kamarajar ஐயா சொன்ன அந்த வாக்கியம்தான் நாளடைவில் இன்னைக்கு பேருந்துகளில் காவல்துறை உங்கள் நண்பன் எழுதுகிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. kamarajar ஐயா என்றுமே ஒரு சிறந்த தலைவர்.